حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பீஸ் இன் இஸ்லாம் டிவி சேனலில் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துவோம் என்ற தலைப்பில் பேச உள்ளோம் இன்ஷா அல்லாஹ். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அறியாமை காலத்தில், அதுவும் மடமை காலத்தில் அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் என்று ஒருவர் இருந்துள்ளார். அவர் மிகப்பெரிய கொடைவள்ளல். அவர் செய்யாத நன்மையே கிடையாது. என்னென்னவென்று ஐஷா ரலி அவர்கள் பட்டியலிடுறாங்க. அவர் விருந்தினருக்கு உணவு சமைத்து போட்டுக்கொண்டே இருப்பார்களாம். அவர் வீட்டில் உள்ள பாத்திரத்தில் ஒரு ஏணி வைத்துதான் சமைப்பார்களாம். அப்படி என்றால் அந்த பாத்திரம் எவ்வளவு பெரியது என்று எண்ணிக்கொள்ளலாம். அந்த பாத்திரம் நிறைய தினசரி உணவு எல்லா மக்களுக்கும், வர்ற போகவிருக்கும் எல்லா மக்களுக்கும் உணவு சாப்பிட வைத்து சந்தோஷப்படுத்துவார்களாம். ஐஷா ரலி அவர்கள் சொல்றாங்க, கஷ்டப்படுறவர்களுக்கும் அவருடைய கஷ்டத்தை எல்லாம் தம் தோள் மேல் போட்டுக்கொள்ளும் மனமுடையவர். சொந்தங்களை எல்லாம் அரவணைத்துக் கொள்ளும் மனம் அவருக்கு. தனக்கு சுத்தியுள்ள மக்களை எல்லாம் அன்பால் அரவணைப்பால் சந்தோஷப்படுத்தும் உள்ளம் கொண்டவர். இப்படி நிறைய நன்மைகள் பட்டியலிட்டு கொண்டே போலாம். நானே அவருடைய நன்மையை பார்த்து புகழ்ந்துள்ளேன் என்று ஐஷா ரலி அவர்கள் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இவர் நன்மையுடைய பல வாசல்களை அடைந்துள்ளார். அறியாமை காலத்தில் செய்த இந்த நன்மைகள் இவருக்கு பயனளிக்குமா என்று ரசூலுல்லாஹ் அவர்களிடம் கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் செய்த நன்மை எல்லாம் இவருக்கு பலனளிக்காது என்று கூறிவிட்டார்கள். ஏன் என்று அதற்கு காரணமும் சொன்னார்கள். அவர் செய்த நன்மை அவருக்கு பயனளிக்காது. ஏனென்றால் ஒரு நாள் இல்லை, ஒரு தடவை கூட இறைவனிடத்தில் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அவர்கள் கேட்டதே இல்லை. மன்னிப்பு கேட்காததால் இவர் செய்த நன்மை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். என்னதான் நாம் அதிகமாக நன்மைகள் செய்தாலும் அல்லாஹ்விடம் ஐவேளை தொழுகையும் இரவு தொழுகையிலும் கையேந்தி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்காத வரை அவன் என்ன நன்மையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து நல்ல அமல்களை அதிகப்படுத்துவோம்.
حي على الصلاة، حي على الفلاح.